சிங்கம் ஆள்கிற காடு பொட்டலாகத்தான் இருக்கும். புலி ஆள்கிற காடுதான் செழிப்பாக இருக்கும். இது தமிழ் தேசிய காடு. மாநாடு போடுவது தமிழ் தேசிய காலம். கல் இயக்க ஒருங்கிணைப்பாளர் ஐயா நல்லுசாமி அவர்கள் கவிதை பெற்றுக் கொள்வார். காட்டுக்குள் கோடரியோடு நுழைகிறவன் அல்ல, கோட்பாடுகளோடு நுழைகிறவன் எங்கள் அண்ணன். ஒரு மரத்தை அணைப்பதென்பது ஒட்டுமொத்த இயற்கையே அணைப்பதற்கு இணையானது. நாம் மரத்தை தழுவவில்லை, நமக்கு உயிர் காற்றை தரும் தாய்மை தழுவுகிறோம். சிங்கம் ஆள்கிற காடு பொட்டலாகத்தான் இருக்கும். புலி ஆள்கிற காடுதான் செழிப்பாக இருக்கும். இது தமிழ் தேசிய காடு. தொடர்ந்து கவிஞர் கவிபாஸ்கர் எழுதிய புத்தகத்தை இப்போது அண்ணன் வெளியிடுவார். ஐயா மரம் மாசிலாமணி அவர்கள் அதை பெற்றுக் கொள்வார். தொகுதியில் களப்பணி செய்து இந்த நிகழ்வை நிஜமாக்கிய தோழர்களுக்கு, களப்பணியாளர்களுக்கு அண்ணன் புத்தகம் கொடுத்து கொடுப்பார். தீரன் தாமு அவர்கள் மாநில ஒருங்கிணைப்பாளர், திருத்தணி தொகுதி. சமர் வீரனா சத்யா அவர்கள், திரு வி வெங்கடேசன் அவர்கள், திரு தமிழரசன் அவர்கள், திரு வாழை வீர் அவர்கள்.